கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த காலை வேளையில் ஒரு கேள்வியோடு கூட உங்களை சந்திக்க விரும்புகிறேன். அது என்ன கேள்வி? நம்ம பொய் சொல்கிறோமே, அது மரணத்துக்கு ஏதுவான பாவமா? அது அவ்வளோ பெரிய குற்றமா? அப்படின்ற கேள்வியோட உங்களை சந்திக்க விரும்புகிறேன். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? பொய் ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அது மரணத்துக்கு ஏதுவான பாவமா? அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறதுன்னு சொல்லி இன்றைக்கு நம்ம சில காரியங்களை பார்க்க போகிறோம். பாருங்க, பேசிக்காக நமக்கு தெரியும் பொய் என்பது ஒரு பாவம் அப்படின்னு சொல்லி, பொய் சொல்லக்கூடாதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். பாருங்க, தேவன் பொய்யுரையாத தேவனாக இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி பரிசுத்தமாக இருக்கிறேனோ அதே போல நீங்களும் பரிசுத்தமாக இருங்க அப்படின்றார். நான் எப்படி இருக்கிறேனோ என்னை போலவே நீங்கள் இருங்க அப்படின்னு அவர் சொல்றார். அப்படின்னா அவர் பொய்யுரையாத தேவன்னா அவரை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் எப்படி இருக்க வேண்டும்? பொய் சொல்லாத பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஸோ பேசிக்காக இது நமக்கு புரியுது, கரெக்டுங்களா? அதே போல் அவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ பொய் பாவம் அப்படின்னா சின்ன பாவம் பெரிய பாவம்னு சொல்லி பாவத்துக்குன்னு சொல்லி எந்த டிஃப்ரென்சியேஷன்ஸும் கிடையாது. ஏன்னா அதாவது பாவம்னாலே அது பாவம் தான். பாவத்தை பாராத சுத்த கண்ணர் அவர். நம்ம சின்னதாக ஒரு பொய் சொன்னாலும் நாம் பாவம் செய்ததாக தான் தேவனுடைய பார்வையில் நம்ம பார்க்கப்படுவோம். இது இல்லாமல் சில வேத வசனங்களை உங்களுக்கு இந்த காலை வேளையில் நான் காட்டி கொடுக்க விரும்புகிறேன். உங்களுக்காக சில வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள். பாருங்க, வேதம் ரொம்ப தெளிவாக நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொய் சொல்லிக்காதீங்க அப்படின்னு சொல்லி. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியில மற்றவங்க யார்கிட்டயும் பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனால் தன் சொந்த குடும்பத்தார்கிட்ட பொய் சொல்லுகிற சுபாவம் இருக்கும். வீட்டில் மட்டும் அது விளையாட்டுக்காக சில பொய் சொல்லுவாங்க. எதையாவது வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, வாங்கிட்டு வந்து அதை சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மறைச்சு வச்சுட்டு ஐயோ மறந்தே போயிட்டேனே அப்படிலாம் விளையாட்டுக்காக பொய் சொல்கிறது, அது எல்லாம் கூட பொய் தான். நம்ம ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதிருங்கள் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறதை இங்கே நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்து பாருங்க, சங்கீதம் 5:6 வசனம், 6ஆம் வசனம் வாசிக்கிறேன். பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர், தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கு. எந்த மனுஷன் பொய் பேசுகிறானோ அவனை தேவன் அழிப்பார் என்று சொல்லி. அடுத்த வசனம் பாருங்க, நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் அதன் 17ஆம் வசனம். அவையாவன மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. அதாவது தேவன் அருவருக்கிற காரியங்களின் பட்டியல்ல பொய் இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். பொய் நாவை தேவன் அருவருக்கிறார் அப்படின்னு சொல்லி. நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் அதன் 22ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். பாருங்க, நம்ம பொய் பேசுவோமானால் நம்ம கர்த்தருக்கு எப்படி இருக்குமா? நம்ம உதடுகள் கர்த்தருக்கு எப்படி இருக்கான்? அருவருப்பான உதடுகளா இருக்கான். அவருக்கு அது மேல பிரியம் இருக்காதான். அப்போ இந்த வாயில பொய்யை சொல்லிட்டு இந்த வாயில கர்த்தரை நீங்க நல்லவர்னு துதிக்க ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அந்த துதி தேவனுக்கு எப்படி இருக்கும்னா அருவருப்பா இருக்கும். பாருங்க, ஒரு கிளாஸ் எடுத்து அந்த கிளாஸ்ல கொஞ்சம் சேர் தண்ணிய நீங்க மொண்டு கீழே ஊத்திருங்க. அப்புறம் அதே கிளாஸ்ல அதை வாஷ் பண்ணாம அதுல கொஞ்சம் நல்ல தண்ணியை பிடிச்சி உங்ககிட்ட கொடுத்தா நீங்க குடிப்பீங்களா? நம்ம கண்டிப்பா குடிக்க மாட்டோம். ஏன்? ஏன்னா அதுல அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அசுத்தம் இருந்தது. இப்போ அதே கிளாஸ்ல நல்ல வாட்டர், மினரல் வாட்டர் பிடித்து கொடுத்தாலும் குடிக்க மாட்டோம். ஏன்னா அந்த அசுத்தம் அதில் தான் இருக்கு, அது சுத்திகரிக்கப்படலை. கரெக்டுங்களா? அப்போது பொய் சொல்லுகிற ஒரு சுபாவம் நமக்கு இருந்து கொண்டே தேவனை துதித்து தேவனோட உறவாடிக்கொண்டே நம்ம இருப்போம் அப்படின்னா அந்த உறவு தேவனுக்கு அருவருப்பா இருக்கும். அது தேவனுக்கு பிரியமான உறவாக இருக்காது என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். அடுத்து பாருங்க, ஒரு முக்கியமான வசனம். இயேசுவே தன் வாயை திறந்து பொய் சொல்லுகிறவர்களை குறித்து என்ன சொல்லி இருக்கிறார்னு வாசிக்க போகிறோம். யோவான் 8ஆம் அதிகாரம் அதன் 44வது வசனம். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். யாரை பார்த்து சொல்றார் தெரியுங்களா? பொய் பேசுறாங்க பாருங்க, அவங்கள பார்த்து சொல்றார், உங்க பிதாவாகிய பிசாசு அப்படின்னு. ஏன்? ஏன்னா பிசாசு தான் பொய்க்கு பிதான்னு சொல்லி யோவான் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அப்போ பொய் பேசுகிறவர்கள் யாருக்கு பிள்ளைகள் தெரியுமா? பிசாசுக்கு பிள்ளைகளாம். உண்மையா இருப்பவர்கள் யாருக்கு பிள்ளைகள்? கர்த்தருக்கு பிள்ளைகள். அவரிடத்துல யாதொரு வேற்றுமையின் நிழல் கூட கிடையாது. பொய் அவர்கிட்ட சேரவே முடியாது. அப்போ பொய் பேசுவோமானால், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன், நான் இயேசுவை அப்பான்னு சொல்றேன், நீங்க என்ன சொன்னாலும் தேவனுடைய பார்வையில அவருடைய பிள்ளையாக நம்ம பார்க்கப்பட முடியாது. இயேசுவே தன் வாயை திறந்து என்ன சொல்லியிருக்கிறார்? பொய் சொல்லுகிறவனுக்கு அப்பா பிசாசு, பிதா பிசாசு. பொய் சொல்லுவோமானால் பிசாசின் துணையோடு தான் அதை செய்கிறோம், அவனுக்கு கீழே தான் நம்ம இருக்கிறோம் என்று சொல்லி இயேசுவானவர் இங்க தெளிவாக பதிவு பண்ணுகிறதை பார்க்க முடிகிறது. உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதா இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறபடியினால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். பிசாசு பொய் பேசும் பொழுது அவனுக்குள்ளதான் பொய் ஊற்றே இருக்கான். ஸோ அதுலேருந்து எடுத்து அவன் பேசுறானான். இப்போ பொய் பேசுகிற மனிதர்கள் பிசாசு கிட்ட இருக்கிற பொய்யை எடுத்து தான் அவங்க பேசுறாங்க. இப்போ நல்லா யோசித்து பாருங்களேன், நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நன்மை செய்வதற்கு தேவனத்திலிருந்து ஒத்தாசை வாங்குவது போல பொய் பேசுவதற்கு பிசாசு கிட்ட இருந்து ஒத்தாசை வாங்குகிறோமா? ஆகையால பொய் பேசுகிறவர்கள் அவங்களுக்கு பிதாவாக பிசாசு தான் இருப்பான் என்று சொல்லி வேதம் தெளிவாக பதிவு பண்ணுகிறது. இப்போ நீங்க சொல்லுங்களேன், நீங்க உங்க வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதாவது பொய் சொல்ல கொஞ்சமாவது உங்களுக்கு பயம் வருகிறதா? இந்த ஐயோ நம்ம பொய் சொல்லக்கூடாது, ஒரு பொய் சொல்றதுக்கு முன்னாடி இது பொய், இதை நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நீங்க யோசிக்கிறது உண்டா? அந்த யோசனை இல்லாம துணிகரமாய் பொய் சொல்லுகிற சுபாவம் நமக்கு இருக்குமானால் தேவன் நம்மை பார்க்கிற விதம் எவ்வளவு, அவர் சொல்றாரு, அருவருப்ப நான் உன்னுடைய உதடு எனக்கு அருவருப்பா இருக்கும் அப்படின்றாரு. நான் உன்னை பார்க்கும் பொழுது என் பிள்ளையாக அல்ல, பிசாசின் பிள்ளையாக உன்னை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் அதன் 8ஆம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். தெளிவா தேவன் சொல்லியிருக்கிறார், நீங்க பொய் பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் மரணமாகிய அக்கினி கடல் தான் கிடைக்கும், நித்திய ஜீவன் கிடைக்காது அப்படின்னு சொல்லி. இன்னும் பாருங்க, இந்த பட்டியலை பாருங்களேன் கொஞ்சம். இதுல யார் இருக்காங்கன்னா, கொலை பாதகர் இருக்காங்க, விபச்சாரக்காரர் இருக்காங்க, சூனியக்காரர் இருக்காங்க, விக்கிரக ஆராதனைக்காரர் இருக்காங்க. அவங்க அந்த பாவத்துக்கு ஈக்குவலா பொய் பேசுதல் தேவனால பார்க்கப்படுகிறது. நீங்க பொய் பேசும் பொழுது ஒரு சூனியக்காரரை தேவன் எப்படி பார்ப்பாரோ, பில்லி சூனியம் செய்கிறவர்களை எப்படி பார்ப்பாரோ, அதே போல பொய் பேசுகிற நம்மையும் பார்ப்பார். ஒரு வேசித்தன விபச்சாரம் செய்கிற நபர் எப்படி பாவத்துக்கு உட்பட்டிருக்கிறாங்கன்னு தேவன் பார்க்கிறாரோ, அதே போல பொய் சொல்லுகிற நம்மையும் தேவன் பார்ப்பார். தேவனுடைய பார்வையில அதெல்லாம் அருவருப்பு அப்படின்னா பொய்யும் அதற்கு ஈக்குவலான அருவருப்பாக தேவன் பார்க்கிறார். நான் இன்னொரு வசனம் கூட உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்களேன். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் அதன் 15ஆம் வசனம். நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள்.
பொய்யை விரும்பி அந்த பொய் பேசுகிறதும் பொய்யின்படி செய்கிறதுமான யாவரும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு புறம்பே இருப்பார்கள். எதுங்க மரணம்? நித்திய நித்திய காலமாய் நித்திய ஜீவனை அனுபவிக்காம நரகத்துல தள்ளப்படுவதுதான், அக்கினி கடலில் தள்ளப்படுவதுதான் அங்க மரணம். தேவன் சொல்லுகிறார், நீங்க பொய் பேசுறீங்க அப்படின்னா இந்த மரணம் உங்க வாழ்க்கையில வரும். ஒருவேளை உலகத்துல நான் பொய் பேசுனதுனால என்னை யாரும் அடிக்கல, என்னை யாரும் சாகடிக்கல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்க ஆத்துமா மரித்து கொண்டு இருக்கிறது. ஒரு பொய், ரெண்டு பொய், ஒரு பொய்க்கே அங்க பாவம் உள்ள வந்துருச்சு. அது இன்னும் பாவத்தின் மேல பாவத்தை பிறப்பித்து கொண்டே இருக்கும். நமக்குள்ள ஒரு பயம் வரணும். ஒரு பொய் சொல்றோம் அப்படின்னா இது மிகப்பெரிய பாவமாச்சே, இதை நான் செய்திடக்கூடாதுன்ற பயம் நமக்கு வரணும். இயேசுவே இதை இவ்வளவு கண்டிப்பாய் பேசியிருக்கிறார் என்கிற உணர்வு நமக்கு வரணும். அந்த உணர்வு வராம பொய்யை திரும்ப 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 நம்ம பேசுகிறோமா? தண்ணீரை குடிக்கிறது போல பொய் சொல்லுகிறது சுபாவமா இயல்பா உங்களுக்குள்ள இருந்து வருகிறதா நீங்க யோசித்து பாருங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயம் இங்க நான் உண்மையை சொன்னேன் அப்படின்னா நான் மாட்டிக்குவேன், நான் பொய் சொன்னேன்னா நான் எஸ்கேப் ஆயிடுவேன் அப்படின்றதுக்காக நான் பொய் சொல்றேன் பார்த்தீங்களா? அந்த இடத்துல உண்மையை சொல்லி நான் அந்த அந்த பிரச்சனையை வந்து நான் எதிர்கொள்கிறேன் பாருங்க, அங்கே எனக்கு கிருபை பெருகும். நான் பொய் சொல்லாமல் இருப்பது நல்லது. அதை தான் தேவன் விரும்புகிறார். ஒருவேளை ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை, இந்த இடத்துல வந்து நான் உண்மையை சொல்லவே முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்போ நீங்கள் பொய்யும் சொல்ல தேவையில்லை, நீங்கள் அமைதியாக இருங்க. அந்த சூழ்நிலையில் உங்களை தேவன் விடுதலை செய்வார். ஏதாவது ஹெல்ப் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு செய்து உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் உண்மைக்காக நிற்கும் பொழுது, உண்மை நிமித்தம் நீங்கள் பாடுபடுகிறீங்க அப்படின்னா இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு பலன் அதிகமாக இருக்கும் என்று இயேசு மத்தேயுவில சொல்லியிருக்கிறார். அப்ப நீங்க நல்லா யோசித்து பாருங்களேன், நம்ம உண்மையாய் நிற்கிறது நிமித்தம் பிரதிபலன்கள் எவ்வளவு அதிகமோ, பொய் பேசுகிறது நிமித்தம் நமக்கு உண்டான தண்டனையும் ஆக்கினை தீர்ப்பும் அவ்வளவு அதிகமாக இருக்கிறது. நம்ம பொய்யோட கூட தேவனை துதிக்கிற துதி, ஆராதனை, ஜெபம், ஸ்தோத்திரங்கள், வேத வாசிப்பு எதுவுமே அவருக்கு பிரியமா இருக்காது. அருவருப்பாக தேவன் அதை பார்க்கிறார். அப்போ நமக்கு நம்முடைய ஜெபத்துக்கு எப்படிங்க அவர் ஆன்சர் பண்ணுவார்? நம்ம கேட்டது எப்படிங்க அவர் உடனே வந்து பதில் கொடுப்பார்? அப்பான்னு கூப்பிட்டதும் சொல்லு மகன் எப்படிங்க அவரால் சொல்ல முடியும்? அப்பான்னு கூப்பிட்டதும் பிசாசு தான் சொல்லுவான். Yes my dear son, my dear daughter, என்ன வேணும்னு கேட்பான். கர்த்தருடைய, ஏன்னா பொய் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் பிசாசா அப்பாவா வச்சிருக்கீங்கன்னு நீங்கள் ஓப்பனாக கிளைம் பண்ணி டிக்ளேர் பண்ணுறீங்க. ஏன்னா ஒரு முறையாவது நம்ம இந்த வேதத்தில் இந்த வசனத்தை வாசித்தே இருக்க மாட்டோமா? ஒரு முறையாவது பிரசங்கத்தை கேட்டே இருக்க மாட்டோமா? இது பாவம்னு ஒரு முறையாவது தெரியாதா? ஒருவேளை வேதத்தை இது வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்ததுல பொய் தப்புன்னு உங்களுக்கு வசனமே கண்களில் படலை அப்படின்னா கூட உங்கள் மனசாட்சி பொய் சொல்கிறது தப்புன்னு உங்களுக்கு சொன்னதே கிடையாதா? உங்கள் கூட இருக்கிற உங்களுடைய பெரியவங்க பொய் சொன்னது தப்புன்னு உங்களுக்கு சொன்னதே கிடையாதா? அப்போ தெரிஞ்சும் அந்த தப்பை நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம பிசாசுக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தேவனுக்கு இன்னும் அருவருப்பாக மாறிக்கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம்.
எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, நான் எல்லாரும் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லலை. பொய் சொல்லுகிற சுபாவம் நமக்குள்ளே இருக்குமானா அந்த சுபாவத்தை விட்டு நம்ம வெளியே வரணும்னு சொல்லி தேவன் நம்மளை ரொம்ப அதிகமாய் கண்டித்து எச்சரித்து உணர்த்துகிறார். ஸோ இந்த நாளில் நாம் எல்லாருமே என்ன பண்ண போகிறோம்னா, தேவனத்தை ஒப்பு கொடுக்க போகிறோம். நம்ம பொய் சொல்லக்கூடாதுன்னு தீர்மானம் எடுத்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை நான் கர்த்தருடைய நாமத்தில் வாழ்த்துக்கிறேன். நீங்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். ஏன்னா உண்மை உதடு உங்ககிட்ட இருக்கும்போது தேவன் உங்களை பிரியமாய் பார்க்கிறார் என்று நம்ம இப்போ வசனத்தில் வாசித்தோம். அப்போது நம்ம ஜெபிக்க போகிறோம். எங்களுக்கு இந்த கிருபை தாங்க, கடைசி வரைக்கும் உண்மையாய் தேவனை உங்களுக்காக ஓட, பொய் சொல்லாது இருக்க, இந்த சத்துருவின் பிடியில் நாங்கள் சிக்கிக்கொள்ளாது இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பொய் உதடு கர்த்தருக்கு அருவருப்பானதுன்னு நாங்கள் வாசிக்கிறோமே, உண்மையை பேசுகிறவர்கள் உங்களுக்கு பிரியம் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. எங்கள் வாழ்க்கையில இந்த பொய் உங்களால் எடுத்து போடப்படட்டும்பா. ஆண்டவரே, சில சமயங்களில் எங்கள் சூழ்நிலைகள் நிமித்தம் ஆண்டவரே அப்பா, எங்களுடைய இக்கட்டான காரியங்கள் நிமித்தம் பொய் சொல்லுவது ஆண்டவரே அப்பா எங்களை காப்பாற்றுகிற வழி என்று நாங்கள் நினைத்து விடுகிறோம். ஆனால் எங்கள் தேவனே எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் தேவனை மிஞ்சி எங்களுக்கு நன்மையாகிலும் தீமையாகிலும் செய்ய ஒருவராலும் முடியாது என்கிற உணர்வு எங்களுக்குள்ள உண்டாகட்டும். இந்த பொய்யை நாங்கள் முழுவதுமாக வெறுத்து தேவனே உமக்கு ஊழியம் செய்ய, உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ இந்த வார்த்தையை கேட்குற எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யுங்கப்பா. அப்படி செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. ஒரு நாளும் உங்களுக்கு எதிராக நாங்கள் மாறக்கூடாது. ஒரு நாளும் மரணத்துக்கு பாத்திரவான்களாக நாங்கள் மாறக்கூடாது. எங்கள் தேவன் எங்களை நடத்துங்க, கிருபை பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.